உங்களுக்கு தெரியும், அரச காணிகளை இனங்காணும் ஒரு சட்டமூலம் ஒன்று வந்தது. அந்த மூட்டம் எதிர்த்தவர்களை பாருங்க, சட்டத்திறனிகள் போய் வீடு வீடாக சென்று, ஏனென்றால் எனக்கு தெரியும் மருதங்கேணியில கனகாணிகள் வெளிப்படுத்தல் உறுதி முடித்து மருத்துவர்களுக்கும் பெரிய பெரிய மாபியாக்களுக்கும் விற்பனை செய்திருக்கிறார்.
இல்ல, அந்த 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 சட்டமூலத்தை நீங்கள் திருப்பி கொண்டு வருவீங்களா? இல்ல அந்த சட்டமூலத்தை கொண்டு வந்து அரச காணிகளை அடையாளம்
கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும். நான் பார்லிமெண்டத்தில் இருந்த போது காணி தொடர்பான அந்த விவாதத்துக்கு சென்றிருந்தேன் அந்த குழுவில். அப்போது அங்கே அவதானித்திருந்தேன், வடமாகாணத்தில் 30% காணி பிரச்சனை தான் தீர்ந்திருக்கிறது. மிச்ச 70% காணி பிரச்சனை தீரவில்லை. இன்று நீங்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே டிஎஸ் ஆபீஸ்ல காணி தேவை என்றால் அவைகள் சொல்வார்கள் இங்கே அரச காணி இருக்குன்னு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அரச காணிகளை இனங்கண்டு அந்த பிரதேசங்களில் இந்த இந்த அரச காணி இருக்கிறது ஒப்படைத்து அந்த பிரதேச மக்களுக்கு காணியை பகிர்ந்தளிப்பதுதான் அது நோக்கம். இன்று கூட மலையகத்தில் கூட சட்டத்துக்கு விரோதமாக சொத்து சேர்த்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கூறியிருக்கிறார்கள். இங்கேயும் அது நடந்திருக்கிறது. மன்னார் பிரதேசத்தில் பல ஏக்கர் காணிகளை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அது நீங்க போய் பார்த்தால். ஆனால் இங்கே சாதாரண மக்களுக்கு காணி இல்லை, அரசியல்வாதிகளுக்கு தாராளமா இருக்குது. அரசியல்வாதி பெனாமியில அரச சொத்துக்கள் தனியாருக்கு குறைந்த வாடகைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை வாடகைக்கு வழங்கிவிட்டு அதே பெரிய பில்டிங் வாடகை கொடுத்து விட்டு திரும்பவும் சின்ன பில்டிங்ல 2 லட்சத்துக்கு வாடகைக்கு, 2 லட்சத்துக்கு வாடகை கொடுத்து விட்டு 2 லட்சத்துக்கு வாடகைக்கு இயங்குது.